நீங்கள் இயல்பாகவே AIADMK பாமக கூட்டணி வந்து ரெண்டு தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஜெயிக்கிற கூட்டணி. அது பாமக திமுக தான் பெரும்பாலும் ஒத்து வராது. ஜெயிக்கிறத பாமக பார்த்துக்கும் கூட்டணிக்குள்ளே வந்ததுனால. திமுக கூட்டணி தோக்கடிக்கிறத தவெக பார்த்துக்கும். இதான் நடக்க போகுது. ஜான் பாண்டியன் இது ஏற்கனவே இருக்குது, வேந்தர் இங்கே தான் இருக்கார், அந்த இவர் ஏசி சண்முகம் டீம் இங்கே தான் இருக்குது. புதிதாக வரணும்னா அண்ணன் விஜய், உங்கள் விஜய் உங்கள் விஜய் வரேன்னு.
விஜய் அவர்கள் தான் வரணுங்கிறீங்க. இல்லை, திமுக ஒரு தலைமை இல்லாமல் காங்கிரஸ் தனியாக போய் நின்னா ஜெயிச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லையும் காங்கிரஸ் இல்லாமல் திமுக போய் தனியாக ஜெயிச்சிடும்னு நினைக்கிறீங்களா? லேப்டாப் கொடுத்தா கூட வாங்கி பிச்சு போட்டு அதில் தவெக இதை ஓட்டுறான். நீ என்ன தான் நீ பிரிண்ட் கொடுத்தாலும் அதுக்கு மேலே அவன் டெக்னாலஜி கொண்டு வரான்.
அப்படி பார்த்தா அம்மா புகைப்படமும் தான் இருந்தது லேப்டாப்பில்.
அது
அது
அமித்ஷா அங்கே போயிட்டு என்டிஏ அலைன்ஸுன்றாரு. இவர் நாங்கள் AIADMK ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. என்டிஏ அமித்ஷாவுக்கு எடப்பாடி சவால்.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Tamil Nadu டில் பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நடப்பு நிகழ்வுகள் பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்று தான் வந்து ஒரு கூட்டணி உருவாச்சு, பாமக AIADMK கூட்டணி. பதினேழு சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டு தரதா சொல்லியிருக்காங்க. நேற்று நடந்த ஒரு கூட்டணி வெற்றி முகம் ஏறுமுகமாக அதிமுகவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் இயல்பாகவே AIADMK பாமக கூட்டணி வந்து ரெண்டு தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஜெயிக்கிற கூட்டணி. அது தொடர்ச்சியாக ஜெயிச்சிட்டு வர கூட்டணி தான். பாமக திமுக தான் பெரும்பாலும் ஒத்து வராது. அப்போ அது ஒன்று. இன்னொன்று, வட மாவட்டங்களில் உங்களுக்கு சிறுபான்மை மக்கள் அந்த அளவுக்கு பெரிய அளவுலாம் இல்லை. இது பாமக தான் அதிகம். அப்போ வட மாவட்டங்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பாமகவும் AIADMK பாஜக அந்த என்டிஏ கூட்டணின்றது பெரிய வலுவான கூட்டணியாக போய் முடியும். போன எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா பல தொகுதிகளில், பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பல தொகுதிகளில் உள்ளக போய் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. ஆறுனா அதில் மூணு ஜெயிச்சிருப்பாங்க, நாலு ஜெயிச்சிருப்பாங்க. இன்னொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் இருபத்தி ஒரு சதவீதம் வாங்கின என்டிஏ கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முப்பத்தொம்போது சதவீதம் போகிறாங்க. கொஞ்சம் தான் வித்தியாசம் வருது அவங்களுக்கும் ADMK டிஎம்கே கூட்டணிக்கும்.
வித்தியாசம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு பேரையும் கூட்டினால நாற்பத்தோரு பர்சன்ட் வராங்க. அப்போது பார்லிமெண்ட்டில் நாற்பத்தோரு பர்சன்ட்னா சட்டசபையில் எப்படி போவாங்க பாருங்கள். விஜய் ஒரு பெரிய ஃபேக்டராக இருப்பார் வட வட மாவட்டங்களில். திமுக அந்த பட்டியலின வாக்குகளை பிரிக்கிறதில்ல. இது இல்லாமல் பட்டியலின மக்கள் வாக்குகள் ப்ளஸ் பெரும்பாலும் ADMK க்கு வந்து வட மாவட்டங்களில் உண்டு.
இதுவும் ஒரு காரணமாக வெற்றிக்கு காரணமாக அமையும். இது இல்லாமல் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு கொடுத்ததில் இவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது அந்த வட மாவட்டங்களில். Anbumani Ramadoss உடைய தனிப்பட்ட ஒரு அந்த அரசு திமுகவுக்கு எதிரான பிரச்சாரம், அவருடைய அந்த பிரச்சார பலம், மற்ற விஷயங்கள் வந்து AIADMK என்டிஏ கூட்டணிக்கு ஒரு வலுவான விஷயம். இப்போ இருக்கிற சி வி சண்முகம் மற்றவர்கள், இப்போ கள்ளக்குறிச்சிலாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த எம்பி நின்று தோற்று போனார், அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய லெவலில் ஈஸியாக அடிக்கிறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே வட மாவட்டங்களில் ஜெயிக்கிறத பாமக பார்த்துக்குவோம் கூட்டணிக்குள்ளே வந்ததுனால. திமுக கூட்டணி தோக்கடிக்கிறத தவெக பார்த்துக்குவோம். இதான் நடக்கிறது.
பாமகவோட அன்புமணிக்கு ராமதாஸுக்கு இடையே மிகப்பெரிய பிரச்சனை வருது. இது கூட சேர்ந்தது வந்து இது ஒரு நாடகம், என்னை கேட்காம எப்படி போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்ட்டு ஒரு உட்கட்சி பூசல் இன்னும் நிலவுது. இருந்தாலும் அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பிரச்சனையாக உருவாகும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி அன்புமணி அப்பா சண்டைன்றதெல்லாம் வந்து ரியல் தான். அது வந்து அரசியலை தாண்டி அப்பா புள்ள ஈகோவாக மாறிப்போச்சு. அதனால் அவரும் வந்து யதார்த்தத்தை உணராமல் என் கையில் தான் கட்சி, நான் ஆரம்பித்த கட்சின்ற மாதிரி பார்க்குறாரு. ஆனால் யதார்த்தம் என்ன, பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க தான் நிர்வாகிகள். இப்போ ஐயா வந்து நிறுவனர்னா அது ஒரு கௌரவ பதவி. அந்த பதவி யாரையும் நீக்கவோ நியமிக்கவோ முடியாது. அவங்க பைலாவில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இதெல்லாம் தேர்ந்தெடுத்து ஐயாவுடைய ஒப்புதல் வாங்கின்னு அது வந்து செல்லாது. அப்போ இவர் அன்புமணியை நீக்கினதோ மற்ற விஷயங்களோ எடுபடாது. பொதுக்குழு யாரை நிர்வாகியை தேர்ந்தெடுக்குதோ அதுதான் செல்லும். பொதுக்குழுவை யார் கூட்டணும்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரும் பொதுச் செயலாளரும். இப்படி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அன்புமணி தான் வராரு. மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இப்படி அன்புமணிட்ட இருக்காங்க. இவர்கிட்ட பத்து பர்சன்ட் கூட இல்லை. இன்னொன்று, இவர் யதார்த்தத்தை உணர மறுக்கிறார். நான் தான் நான் தான் கட்சின்னு சொல்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையம் தொண்ணூ இருபத்தாறு ஆகஸ்ட் வரைக்குமே இவருக்கு அந்த பவர்னு கொடுத்துருது. இப்போ நின்று ஜெயிச்சு ஒரு அஞ்சு எம்எல்ஏ பத்து எம்எல்ஏனா கிளியராக கொடுத்துருவாங்க. டெல்லி ஹைகோர்ட்டு போனாங்க, அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து சிவில் நீதிமன்றத்துக்கு போங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆரம்ப நிலையிலே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது எல்லாமே உணராமல் தான் இவர் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருக்கு என்ன பிரச்சனைனா, ஒன்று தனி கட்சி ஆரம்பிக்கணும், ஆரம்பித்தா தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும்.
திமுக போயிடுவாரோ தனி கட்சி ஆரம்பிச்சு? ஏன்னா பையன் இருக்கிற இடத்துல இருக்க முடியாது.
திமுக திமுகவுக்கு போனார்னா அது வந்து திருமாவளவன் ஸ்டாண்ட் என்னான்னு ஒரு பிரச்சனை வரும்.
ம்
திருமாவளவன் அப்போ அங்கேருந்து கிளம்புனா தவெக போனார்னா அது ஒரு பெரிய பிரச்சனை திமுகவுக்கு மாறும். அதுக்கு பதிலாக வேறு எதாவது பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வெளியிலேருந்து திமுகவை ஆதரிங்க, உங்கள் ஆளுங்களுக்கு ரெண்டு மூணு பேர் வந்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வைக்கிறோம் அப்படின்னு ஒரு ஏற்பாட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் போகும்.
அமித்ஷாவும் எடப்பாடி அவர்கள் நேற்று சந்திச்சு பேசியிருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து ஏர்போர்ட்டில் வந்து ஓபிஎஸ் ஓடையும் சசிகலாவோடையும் கூட்டணி அப்படின்னு இருக்கும்போது எத்தனை டைம் சொல்கிறது உங்களுக்கு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து டிடிவி ஏற்றுக்கிற மாதிரி ஒரு சூசகமாக சொல்லியிருக்கிற மாதிரி நம்மளுக்கு செய்திகள் வருது. தென் மாநிலங்களில் வந்து டிடிவியோட ஒரு ஓட்டு பர்சன்டேஜுங்கிறது ஒரு முக்கியமான வெற்றி தீர்மானிக்கிறதா கூட இருக்குது. மூன்று நான்காம் இடத்துல இருக்குது. இப்போ வந்து என்ன நிலைப்பாடு எடுப்பார் எடப்பாடி அவர்கள்? ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்குவாரா, டிடிவி சேர்த்துக்குவாரா, என்ன நடக்கும்?
டிடிவிக்கு இருந்த ஓட் பர்சன்டேஜ்லாம் குறைஞ்சி போச்சு இப்போது. ஆனாலும் டிடிவி ADMK கூட்டணி என்டிஏக்குள்ளே வராருன்னா ஒன்றுபட்ட அதிமுக டிடிவி வாயாலேயே அதிமுக ஜெயிக்கணும்னா சொல்ல வைக்கிறது மூலிமா ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். யாரும் பிரிஞ்சு போகல, எல்லாம் ஒன்றா இருக்கும் அப்படின்னு. ஈவன் சசிகலா கூட வாய்ஸ் கொடுக்க வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் என்ன பிரச்சனைனா வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, தனி கட்சி ஆரம்பித்து டிடிவி மாதிரி வந்துக்கும். அதிமுகவுள்ள வரதெல்லாம் இனி நட கிடக்க நடக்காது. அதை தான் இன்றைக்கி எடப்பாடி சொல்கிறார். ஓபிஎஸ்ஓ சசிகலா உள்ளே வர்றதுன்றது சீல்டு அப்படின்றார். டிடிவி போன வாரம் வரைக்கும் ஒன்று சொல்லியிருந்தார். அமித்ஷா இங்கே வந்தோன்னே சில பல மாற்றங்களுக்கு பிறகு துரோகி,
எடப்பாடி கூட நான் சேரவே மாட்டேன்லாம் சொன்னார் டிடிவி அவர்கள். ம் வரமாட்டேன்.
எடப்பாடி இருந்தால் நான் வரமாட்டேன், துரோகி அதெல்லாம் சொன்னார். இப்போ துரோகத்தனம், இன்னும் இதெல்லாம் எதிரி, இதெல்லாம் விட வெற்றி தான் முக்கியம் அப்படின்னு ஒரு அறிக்கை. இதெல்லாம் என்னென்னா என்டிஏக்குள்ளே வராரு அப்படின்னு. அதனால் டி அமமுக என்டிஏ கூட்டணிக்குள்ளே உள்ளே வருது.
இன்னும் சில பல கூட்டணிகள் உள்ள வரும்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
விஜய் கூட சொல்லலாம். ஏற்கனவே இவர் சொல்லிட்டாரு, நம்ம புரட்சி இது யார், நம்ம இவர் கிருஷ்ணசாமி புதிய தமிழகம், அவர் கிட்டத்தட்ட சூசகமாக சொல்லிட்டாரு. இன்றைக்கி அந்நியார் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் டிமாண்டு பார்ட்டிங்க, மற்றபடி இங்கே தான் வருவாங்க. ஜான் பாண்டியன் இது ஏற்கனவே இருக்குது, வேந்தர் இங்கே தான் இருக்கார், அந்த இவர் ஏசி சண்முகம் டீம் இங்கே தான் இருக்குது. புதிதாக வரணும்னா அண்ணன் விஜய், உங்கள் விஜய் உங்கள் விஜய் வர்றேன்னு அது மட்டும் தான் இழுபறியில் இருக்குது.
விஜய் அவர்கள் தான் வரணுங்கிறீங்க.
அது ஜனவரி இறுதிக்குள்ளே தெரிஞ்சிடும். அப்போ ஜனவரி இறுதிக்குள்ளே பிரதமர் மோடி வரும்பொழுது அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரே மேடையில் இருக்கணுன்றதான் அதை நோக்கி தான் வேகமாக நகர்ந்துட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது காங்கிரஸுக்குள்ள வந்து ஒரு உட்கட்சி பிரச்சனை மோதலே வெடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து டிஎம்கே கூட போகலாம், இல்லை இன்னொரு பக்கம் விஜய் கூட போகலாம். ஏன்னா பல வருடங்கள் ஆச்சு காங்கிரஸ் வந்து தனித்த ஆட்சி பிடிக்க, ஒரு ஆட்சியிலையும் அதிகாரத்தில் பங்கு வேணும்னா விஜய் நோக்கி தான் நம்ம செல்லணும் அப்படிங்கிற மாதிரி நேற்று கூட வந்து ஜனநாயகன் ரிலீஸுக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் கூப்பிட்டு பேசினதாகவும் ஒரு ப தகவல் வருது. காங்கிரஸும் விஜயும் கூட்டணி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
காங்கிரஸ் விஜய் கூட்டணி வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. காங்கிரஸ் மேலிடம் திமுக கூட இருக்கிறது தான் விரும்புது. ஏன்னா இருபது இருபத்தஞ்சி எம்எல்ஏ எம்பிக்கள் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. இதெல்லாம் பகைச்சிக்கிட்டு விஜய் வந்து எந்த ஆஸ்பெக்டில் விஜய் நம்புறது, ஆதரவு மண்ணை வச்சு மட்டுமே எப்படி வர்றதுன்றது ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே செலவு.
இங்கே இருபத்தஞ்சி இது தொகுதி கொடுக்குறாங்கன்னா இருபத்தஞ்சி தொகுதிக்கான செலவு மற்ற விஷயங்கள்லாம் திமுக பார்த்துக்கும். இங்கே விஜய் பார்த்துக்குவாரா? செலவு பண்ணுவாரா? அறுபது தொகுதியே கொடுக்கட்டும், அனைத்திலும் காங்கிரஸை தான் நிற்கணும். அவங்களே தான் எல்லாத்தையும் பண்ணணும், ஒர்க் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அவர்களுக்கு அப்படி பழக்கமே விட்டு போச்சு. எண்பதுகளுக்கு பிறகு காங்கிரஸ் இது மாதிரி தனித்து எங்கேயும் விட்டு போச்சு. அப்போ அவங்க போய் தவெக கூட சேர்ந்தால் அது ஏற்கனவே சொன்னாங்க தெரியுமா, இருபத்தி நாலில் AIADMK கூட போ அதிகமாக போய் அதிக எண்ணிக்கை வாங்கினா அது எண்ணிக்கை தான், திமுக கூட இருந்தால் அது சீட்டு அப்படின்னாங்கல்ல. இப்போ மட்டும் அது எப்படி மாறும்? அதனால் தாவேக்காவே தடுமாறிக்கிட்டு இருக்குது. நீங்கள் வர நேரத்துக்கு அவங்க அங்கே போயிட்டாங்கன்னா அது ஒரு சிக்கல். இன்னொன்று பிரச்சாரம் பலம் எதுவுமே இல்லை இப்போ தாவேக்கிட்ட. சும்மா இந்த ஊடகங்கள்னால ஒரு உருட்டு உருட்டின்னுக்கிறாங்க. பொதுமக்கள்
இல்லை, இங்கே சென்ற இடமெல்லாம் கூட்டம் கும்பலாக வருது விஜய் அவர்களுக்கு.
யாருக்கு? நடிகர் தானே. சென்ற இடமெல்லாம் எத்தனை தடவை சென்று இருக்கிறார் அதை சொல்லுங்கள். எத்தனை தடவை போயிருப்பார்
மதுரை மீட்டிங்காக இருக்கட்டும், ஈரோடு, கள்ளக்குறிச்சி எல்லாத்துக்கும் பெருசாக வருது.
சொல்லுங்கள். வேறு வேறு சொல்லுங்கள்.
ம் அவர் நடந்த போன இடத்துலலாம் ஒரு கும்பல் சேருது.
நயன்தாரா வந்தாலும் வரும், கீர்த்தி சுரேஷ் வந்தாலும் வரும். நான் கேட்குறது, இவர் சென்ற இடமெல்லாம் என்ன பேசினார், என்ன அரசியலை கொண்டு போயிருக்காரு, இவர்களுடைய நிலைப்பாடு என்ன, ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த கட்சியுடைய முடிவு என்ன? ஏதோ சென்ற இடம்லாம் போகிறாரு, கையாட்டுறாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வர்றாரு. அதுவும் இந்த தேர் திருவிழா மாதிரி என்றைக்கா ஒரு நாள் வெளியில் வராரு. கடைசியாக எப்போ வந்தார்? கடைசியாக எப்போ வந்தார்?
கடைசியாக பெருசாக வெளியே வரல.
பொதுக்குழுக்கு வந்தாரா? எதுக்கு வந்தார்? எனக்கே மறந்து போச்சு பாருங்கள். அது அந்த அளவுக்கு தான் அவர் இருக்கார்.
அதுதான்.
கடைசியாக எதுக்கு வந்தாருன்னு மறந்து போச்சு. கடைசியாக எடப்பாடி எப்போ வந்தார்? இன்னைக்கு காலைல வந்தார். அதுக்கு முன்னாடி நேற்று டெல்லியில் பேட்டி கொடுத்தாரு. இப்படி வந்து நீங்கள் நூறு சொல்லலாம். அண்ணாமலை கடைசியாக எப்போ வந்தார்? இன்றைக்கி கூட பேசியிருக்காருங்க. எல்லா தலைவர்களும் அப்படி. இவங்க மட்டும் அத்தி பூத்தாமல் வருவாங்க. சரி, வேறு யார்? மற்றவங்க பேசுனாங்களா? யார் பேசுனா? யாரும் இல்லை. இப்படி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன போய் தேர்தலை சந்திக்க முடியும்? எல்லா இடத்துலையும் எம்ஜிஆர் தூக்கிட்டு போனார். அது நம்மளாம் சொன்னோம், தூக்கின்னு போனோன்னா ரெட்டை இலைக்கு தான் ஓட்டுன்னு. இப்போ எம்ஜிஆர் தூக்குறதை விட்டுட்டாங்க. அதனால் சும்மா இந்த பத்திரிகைகள் இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு பொதுமக்கள் மத்தியில் ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. செங்கோட்டை வந்துட்டார், மாபெரும் தலைவர், மாற்றத்தை கொண்டு வருவாருன்னு. அவர் அதிகபட்ச மாற்றம் என்னன்னா ஏடிஎம்லேருந்து ஆள் பிடிக்கிற வேலை பண்ணுறாரு. எல்லா கட்சிகளுமே தேர்தல் நேரத்தில் அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க. அவங்க வேலைக்கு இன்னும் கூட ஓபிஎஸ் கட்சியிலேருந்து ரெண்டு பேரும் ஊட்டின்னு போயிட்டாப்புல நம்ம மனோஜ் பாண்டியன் திமுக.
ம்
அது அதனால் அது நடந்துக்கின்னு தான் இருக்கும். அதிருப்தியாக இருப்பான்ல அவன், அந்த டைமில் வந்துட்டா ஒரு கட கட்சிகளை படம் காட்டும், இது நடக்கும். இதை வந்து செங்கோட்டையன் அந்த ஒரு ஐடி விங்லேருந்து ஒருத்தர் தூக்கிட்டாரு, இதை தூக்கிட்டாருன்னா அதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஒருத்தர் பேசுகிறாரு, திராவிடர் கழகம் ஆட்சி வீழ்த்தப்படும் அப்படின்றாரு. அவர் கேட்டால் தஞ்சை மாவட்டத்தில் திமுகவில் பெரிய ஆள் அவர் அப்படின்னு தாவேகளை கொண்டு சேர்க்குறாங்க. தாவேகளை சேர்ந்ததுனாலே அவர் திமுக திராவிடர் கழகம் சொல்கிறாரான்னு தெரில. இப்படி தான் இன்றைக்கி இருக்குது. அப்போ காங்கிரஸ் வந்து அந்த முடிவுலாம் காங்கிரஸ் தலைமை வரல. காங்கிரஸ்குள்ளே வழக்கமாக கோஷ்டி பூசெல்லாம் கண்டபடி பேசுவாங்க. அதில் ஒரு டீம் பேசிக்கிட்டு இருக்குது. இந்த ராகுல் காந்தி வராரு, சென்னைக்கு. அப்போ தெரிஞ்சிடும்ல இறுதி முடிவு என்னான்னு பார்ப்போம்.
ம் காங்கிரஸ் திமுக வந்து ஒரு கூட்டணியில் இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு காங்கிரஸ் கேட்குறாங்க. இப்போ கூட ப சில செய்திகள்லாம் வருது, ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாராமா, அவங்க இருந்தாலும் ஜெயிப்பேன் இல்லைனாலும் ஜெயிப்பேன், அவ்வளோ இதெல்லாம் அவங்ககிட்ட போய் நான் முரண்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னதாகவும் நம்மளுக்கு தகவல் வருது. இந்த காங்கிரஸ் இது எங்கே போய் நிற்கும் இந்த பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க?
காங்கிரஸை பற்றி ஒவ்வொரு தடவையும் ஸ்டாலின் தப்பு கணக்கு போட்டு போட்டு அதனால் தோல்வியை தான் தழுவிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த டூ ஜி பிரச்சனைக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் காங்கிரஸ் வெளியே துரத்தி விட்டார். அது இவர் தான் பிரதான காரணம். அதனால் ரெண்டு பேருமே நஷ்டம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும்
இல்லை திமுக ஒரு தலைமை இல்லாமல் காங்கிரஸ் தனியாக போய் நின்னா ஜெயிச்சுன்னு நினைக்கிறீங்களா?
காங்கிரஸ் இல்லாமல் திமுக போய் தனியாக ஜெயிச்சிடும்னு நினைக்கிறீங்களா?
காங்கிரஸ் அவ்வளோ வலிமையாகவும் இருக்குது Tamil Nadu டில்,
திமுக அவ்வளோ வலிமையாக இருக்குது Tamil Nadu டில்.
த வலிமையாக தான் இருக்குது, ஆளுங்கட்சியாக இருக்காங்க.
தனியாக நின்று ஜெயிக்கிற அளவு வலிமையாக இருக்கா? ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனா எல்லோரும் நின்று ஜெயிச்சாங்க வந்தாங்க. அப்போ கூட என்ன பெருசாக ஜெயிச்சாங்க? நான் தான் கேட்குறேன். அவ்வளோ பத்து வருஷம் ஆட்சி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அது இது பிஜேபி கூட சேர்க்குறாங்க, சிஏஏ பிஜேபியோட அடிமை, இவ்வளோ சொல்லியும் ஜெயலலிதா இல்லை பெருசாக ஒன்றும் சாதிக்கலையே. நாற்பத்தஞ்சு முப்பத்தொம்போது ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம். அதில் இந்த டிடிவியெல்லாம் சேர்த்துருந்தாருன்னா நூறு சீட்டு வந்திருப்பார். இன்னும் சில ஃபேக்டர் இந்த பத் டென் பாயிண்ட் ஃபைவ்லாம் வரலன்னா தென் மாவட்டங்களில் இன்னும் கொஞ்சம் சீட்டு வாங்கியிருப்பாப்புல. ஓபிஎஸ் கொஞ்சம் ஒத்துழைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஜெயிச்சிருக்கலாம். ஓபிஎஸ் அப்பத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்போ இதெல்லாம் தான் நீங்கள் நெருக்கி நெருக்கி தானே வந்தாங்க. இவர் ஒன்றும் பெரிய வெற்றி கிடையாதுல்ல. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் இவங்களாம் உதவாமையாக வருவீங்க? திமுகவும் சரி அதிமுகவும் சரி தனிச்சு நின்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருபத்தி மூணு பர்சன்ட் இருபத்தி நாலு பர்சன்ட் அவ்வளோதான், ஜீரோ தான் வாங்குவாங்க. இப்போ அந்த இடத்துக்கு விஜய் வந்துட்டார் இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட். அப்போ இவங்களோட யார் கூட்டணி சேர்றாங்களோ, எந்த கூட்டணி பலமாக இருக்கோ ஜெயிக்கும். இப்போ என்ன கூட்டணி பலத்தையும் தாண்டி உங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. உங்கள் மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க. லேப்டாப் கொடுத்தா கூட வாங்கி பிச்சு போட்டு அதில் தாவே காயதை ஓட்டுறான். நீ என்ன தான் நீ பிரிண்ட்டு கொடுத்தாலும் அதுக்கு மேலே அவன் டெக்னாலஜி கொண்டு வரான்.
அப்படி பார்த்தா அம்மா புகைப்படமும் தான் இருந்தது லேப்டாப்பில். அது என்ன?
அது ஸ்டிக்கர் மாதிரி தான் அந்த பிரித்து போட்டுலாம் அவங்க வேலையை பார்த்துருந்தாங்க. இப்போ ஸ்டிக்கர் மாதிரி கூட இல்லை, ஒரு மாதிரி இம்ப்ரெஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ம்
அதே மாரி தான் பண்ணிருக்காங்க. இல்லை நான் சொல்ல வர்றது அந்த கோபம் இருக்குன்ற நாலு அஞ்சு வருஷமாக கொடுக்கல, இப்போ கொடுக்குறீங்க.
ம்
அது யார் கொடுக்குறீங்க? ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் கொடுக்குறீங்க. ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் கொடுத்தா கூட யூஸ் ஆகும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவர்கள் தான் கொடுக்கணும். அங்கேயும் கொடுக்கல. கல்வி கடன் ரத்து பண்ணவே இல்லை. ஆயிரரூவா கொடுக்குறீங்க, மூவாயிரரூவா கரண்ட் பில் ஏற்றிட்டீங்க. இந்த பால் விலை நேற்று பதினாறு பதினோருவா சத்தம் இல்லாமல் ஏற்றிருக்காங்க, பேரை மாற்றி இது பண்ணி. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் இது அரசு ஊழியர்களுக்கு பு புதிய பென்ஷன் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அது பார்த்தா நம்ம காசை வாங்கி அதை ஒரு இடத்துல முதலீடு பண்ணி நல்லா லாபம் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் கூட ஒரு பதிவு போட்டிருப்பேன் பாருங்கள். இதே பீரியடில் எஸ்ஐபியில் இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கீங்க, ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பளம் வாங்குறீங்க. அதில் பேசிக் வந்து ஒரு முப்பதாயிரரூவா இருபதாயிரம் இருபதாயிரரூவா வச்சுங்க பேசிக், அதுதான் உங்களுக்கு இது சம்பளம்ன்றது. அதில் டென் பர்சன்ட்னா ரெண்டாயிரரூவா, டிஎஸ் சேர்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரரூவா வச்சுக்கோங்க. மூவாயிரரூவாவை இவங்க வந்து உங்கள்கிட்ட பிடிக்கிறாங்க. இந்த மூவாயிரரூவா வந்து ஒரு பத்து வருஷம் அப்படியே போகுது, டிஏகேலாம் சேர்த்து இதாகுது. அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழித்து பே கமிஷன் வருது, அதில் ஒரு அமௌண்ட்டு கூடும். அப்போ ஐயாயிரரூவா ஆகிடுது. அப்போ பத்து வருஷம் மூவாயிரம், பத்து வருஷம் ஐயாயிரம், அதுக்கு அடுத்த பத்து வருஷம் ஒரு எட்டாயிரம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி லட்ச ரூபா, ஒரு ஒரு கோடி ரூபா அப்படி வருது வச்சுக்கோங்க. அதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்குறாங்க. பென்ஷனு அப்போத்தி சம்பளம் டிஏல அப்போ என்ன, நீங்கள் இப்போ ஐம்பதாயிரரூவா வாங்குறீங்கன்னா அப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா, அதில் பாதி பதினஞ்சாயிரரூவா உங்களுக்கு வரும். இதோடு சேர்த்து அந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபா கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உங்களுக்கு அப்புறம் அந்த பதினஞ்சாயிரரூவா அறுபது பர்சன்ட் வரும். இந்த மாதிரி தான். இதே பீரியடில் நீங்கள் அங்கே கட்டுற அந்த டென் பர்சன்ட், ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி உங்களுக்கு சம்பளம் நிச்சயம், பதவி இது பதவி உயர்வு சம்பள உயர்வும் நிச்சயம். நான் ஏன் பென்ஷன் திட்டத்தில் சேரணும், அந்த பத்து பர்சன்ட் நான் எஸ்ஐபியில் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே பீரியடில் மூன்றரை கோடியிலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் கிடைக்கும். அந்த மூன்றரை கோடி மினிமமாக வச்சுக்கோங்க, பன்னெண்டு பர்சன்ட்டு போய் நீங்கள் ஒரு பேங்க்கில் போட்டு வட்டி வாங்கினீங்கன்னா ஒன்றே முக்கால் லட்சம் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும்.
ம்
மாதம் மாதம் பதினஞ்சாயிரரூவா பெஸ்ட்டாக, ஒன்றே முக்கால் லட்சம் பெருசா. இன்னொன்று இந்த மூணே முக்கால் கோடி மூன்றரை சில் மூணு சில்லற கோடி உங்கள் பேர்லேயே இருக்கும் பேங்க்கில். நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்று இது உங்கள் வாரிசு கொடுக்கணுன்னா அந்த பணம் அப்படியே வட்டியோடு சேர்ந்து அவங்களுக்கு போய் சேரும். இதெல்லாம் கணக்கு போட்டு தான் நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு இப்போ அரசு ஊழியர்கள் கொந்தளிக்கிறாங்க. அன்றைக்கி இனிப்பு ஊட்டினது அது ஆதரவாளர் டீமு, எங்களுக்கு உண்மையிலே இது இதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொந்தளிக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களில் இவர்கள் சொன்னது ஒன்று செஞ்சது ஒன்று. கல்வி கடன் ரத்து பண்ணவே இல்லை. இந்த கோபம்லாம் இருக்கும்பொழுது தான் காங்கிரஸும் அவங்களோட சேர்ந்து முறுக்குறாங்க. காங்கிரஸுக்கு என்னென்னா இதை பயன்படுத்தி சீட்டு அதிகம் வாங்கணும்.
அமைச்சரவையில் இடம் வேணுங்கிறாங்களே.
அப்படிலாம் கோரிக்கை வைக்கவே மாட்டாங்க.
ம் ம்
அவங்களுக்கு தெரியும், இந்த தடவை நம்ம கண்டோம், எல்லாருமே சேர்ந்து கண்டோம், கொஞ்சம் கூடுதல் சீட்டை வாங்கி அதை தேத்திக்க பார்க்கலான்னு.
ம்
அப்போது அமைச்சரவையில் எப்போ வந்தாலும் சரி, திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி தான் Tamil Nadu கவர்மெண்ட், Tamil Nadu மக்கள் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி ஆறை தவிர. அதனால் மெஜாரிட்டி வந்தால் கிடையாது. இப்போ கூட எடப்பாடி இன்னைக்கு கூட பேட்டி என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்றாரு. ஒருவேளை தொண்ணூறு சீட்டு மற்றவங்க எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தெட்டு சீட்டு நூற்றி பதினெட்டு சீட்டுனா அன்னைக்கு எல்லாம் தலை மேலே ஏறி நிற்பாங்க. அன்னைக்கு பார்க்கணும் அந்நியாருடைய இதெல்லாம் தேமுதிகலாம் போக்குவரத்து துறையை கூட எங்களுக்கு அந்த துறையை கொடுன்னுவாங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி வரும். இங்கேயும் அதே கதை தான். ஆனால் தாவேகான்னு ஒரு ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இல்லை, இன்றைக்கி இருக்குது. அதனால் நம்ம ஆளுங்கெல்லாம் கத்தினுக்கிறான், கற்றுட்டோம் கற்றுட்டோம் தலைவரை, அவங்களாம் கத்துடலாம் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு நல்லா கற்று, அப்போ தான் இங்கே ஏற்ற முடியும். இருபத்தஞ்சியாவது நிறுத்த முடியும். ஏன்னா இருபத்தஞ்சி குறையிறதுக்கு ஐடியாவில் அவங்க இருக்காங்க, இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது ஏதாவது ஏற்றலான்னு இவங்க இருக்காங்க. அதனால் ரெண்டும் முட்டுறதுனால நீங்கள் பாருங்கள், இங்கே ADMK ல ஒரு சின்ன இது அமித்ஷா அங்கே போயிட்டு என்டிஏ அலைன்ஸுன்றாரு. இவர் நாங்கள் AIADMK ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. என்டிஏ அமித்ஷாவுக்கு எடப்பாடி சவால்.
எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுத்த அமித்ஷா அறுபது சீட்டு இப்படிலாம் உருட்டினாங்க.
ம்
ஆனால் இங்கே அவ்வளோ சண்டை நடந்துகிட்டு இருக்கு டெய்லி. ஏதாவது ஒரு டிபேட்டோ ஏதாவது ஒன்று எடுக்கிறாங்களா பார்த்தீங்களா? சமூக வலைதளங்கள் மற்றதில் தான் இது பேட்டியே கொடுக்குறாங்க ஓப்பனாக. திமுக கிட்ட வாங்கி தின்றானுங்கன்ற அளவுக்கு பேட்டி கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் அது ஒரு பெரிய கூட்டணி ஒன்றும் இல்லை, பலம் இல்லை, கலகலத்து போயிருக்குன்னு யாராவது பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் நரேட்டிவ். இங்கே வந்து எது நடந்தாலும் பூகம்பமே விழுந்தாலும் இருக்குது அவ்வளோதான் அப்படின்னு. அதனால் ஒரு பெரிய சிக்கலில் தான் இன்றைக்கி இந்த கூட்டணி. இன்னும் போக போக பாருங்கள், சிபிஎம்மு விசிகா எல்லாருமே நெருக்க ஆரம்பிப்பாங்க. ஐயாவாக இருக்கிறார், ராமதாஸ் ஐயாவாக இருக்கிறாரு.
ம்
அவரை உள்ளே கொண்டு வரதுன்னா அவர் ஒரு வேளை ஆதரவு திமுக ஆதரவு கொடுத்து ஒரு மூணு நாலு பேரை உதயசூரியன் நிற்க வைக்கிறாருன்னா அப்போ திருமாவுடைய ஸ்டாண்ட் என்ன, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
அடுத்ததாக இங்கே சொன்னீங்க தேமுதிகவோட அரசியல் நிலைப்பாடு இப்போ எப்படி இருக்குது, யாருக்கிட்ட கூட்டணி போவாங்க, யாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க?
அந்நியார் எப்போவுமே டிமாண்டு கிரியேட்டர்.
ம் ம் பாமக போல இறுதியில் தான் செலக்ட் பண்ணுவாங்களா?
அவங்க டிமாண்டு பண்ணிக்கிட்டே இந்த ஆமாம், நம்ம வடிவேலு ஒரு படத்தில் மும்பைக்கு போயிட்டு அப்படியே நின்றுட்டு இருப்பாப்லையா, ஐயா அண்ணன் தனி ரூம் கேட்குறாரு அப்படி இப்படின்னு தம்பி ராமையா விட்டு சொல்ல விடுவார்ல, அந்த மாதிரி அப்படியே பந்தா பண்ணிக்கிட்டு தேமுதிக தான் வருவாங்க.
ம்
அங்கே போகிறதுலாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த என்ன மூழ்கிற மூழ்கிற கப்பல்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இங்கே எவ்வளோ டிமாண்டு மெயின்டைன் பண்ணிக்கிறோமோ அவ்வளோ நல்லதுன்ட்டு இந்த இருபத்தாறுலேயே ஒரு இது வருது, மார்ச்லேயே ஒரு ராஜ்யசபா எம்பி, அதுலேயே கொடுன்னு கேட்பாங்க. அதை கேட்டுட்டு பிஜேபிட்ட என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒரு இது கொடுங்க, அமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் டிமாண்ட் வைப்பாங்க. அதெல்லாம் பேசி கீசி சரி பண்ணி உள்ளே கொண்டு வருவாங்க.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வச்சுட்டே வராரு. ஒரு மேடையில் வந்து திருமாவளவனா எனக்கு பிரசவம் பார்த்தார் அப்படிங்கிறாரு, இன்னொரு மேடையில் வந்து திருமாவளவன் தான் எனக்கு பெரியார், பெரியார்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எந்த தேர்தல்னாலும் அஞ்சு பர்சன்ட் மேலே ஒரு ஓட்டு கணிசமாக வச்சிருக்காரு. அவரோட அரசியல் ஸ்டாண்ட் என்ன? இப்பெல்லாம் இந்த மாதிரி பேசுறதுக்கான காரணங்கள் என்ன?
அவர் சமீப காலமாக பெரும் குழப்பத்திற்கு மாட்டிக்கிட்டார். திமுகவை தான் கடுமையாக விமர்சனம் பண்ணணும். ஆனால் ஏன் பண்ணலையா, எங்கள் அண்ணன் பண்ண தான் செய்கிறான்றாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளோ பண்ணார், இப்போ என்ன பண்ணுறாருன்றது.
ம் ம்
இன்னொன்று, விஜய் மேலே கடுமையான எதிர்ப்பு காமிச்சிட்ருக்காரு. இப்போ சமீபமாக ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் சாஃப்ட் அண்ட் கார்னர் எடுத்திருக்காரு. திரும்ப
ஜனநாயகன் படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ஆமாம், அப்போ திருமாவளவனை வந்து அவர் சொன்னது பிரசவம் பார்த்தா சொன்னது, திருமாவளவன் சொன்ன வார்த்தை கவுண்டர்.
ம்
பிஜே ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள்னால் நீங்கள் தான் பிரசவம் பார்த்தீங்களா அப்படின்னு.
ம்
அதே சமயம் திருமாவளவன் வந்து பெரியார் இது சம்மந்தமாக வரும்போது பெரியார் அடிக்க தான் செய்வோம், நீங்கள் தான் எங்களுக்கு பெரியார்ன்ற மாதிரி சொல்கிறாரு. அது திருமாவளவன் பதில் சொல்கிறாரு. அதனால் இப்படி அப்படி இப்படி அப்படி அந்த எயிட் பர்சன்ட்டை தக்க வைக்கிறன்றது அவருக்கு பெரும் பாடாக இருக்குது. விஜய் பிரிக்கின்ற வாக்குகள். ஒருவேளை இவர் கரெக்டான ஸ்டாண்ட் எடுத்து டிஎம்கேலாம் அட்டாக் பண்ணியிருந்தாருன்னா விஜய் தடுமாற்றம் வந்துச்சுன்னா இவருக்கு அந்த வாக்குகள் விழுவதற்கான வாய்ப்பு இருந்தது. இப்போ எப்படின்னு தெரியாது. ஒருவேளை விஜய் என்டிஏ கிண்டியே போனார்னா அன்னைக்கு ஏதாவது மாறுபட்ட கருத்து உள்ளவங்க சீமானு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரும் சிக்கலில் அவங்க இருக்கிறாங்கன்றது தான் யதார்த்தம்.
இவ்வளோ நேரம் உங்கள் நீண்ட உரையாடலுக்கும் உங்கள் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.